வீட்டிலே ஒரு எலி தேங்காயை திருடி திருடி விட்டது என்று சொன்னால் அந்த எலியை விஷம் வைத்து கொல்ல தெரிகிற வீட்டில் இருக்கிற மூளை உள்ள நாம் இந்த தேசத்தையே திருடுகிறானே, இந்த தேசத்தில் உங்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறானே, நம்முடைய நாட்டையே திருட்டு நாடாக மாற்றினானே, இவனை எல்லாம் என்ன செய்வது என்று சொன்னால் இவனை கொல்ல வேண்டுமான்னு ஒருத்தர் கேட்டாரு. எலியை கொல்லுவதை போல் இவனை கொல்லணுமா? அப்ப அரசியல் என்றால் ஒரு திருட்டு கூட்டம், ஒரு திருடன் லஞ்சம் வாங்க வேண்டும், மணல் கொள்ளை அடிக்க வேண்டும், ஊரை அடித்து உலையில் போடுகிறவனுக்கு தான் சீட்டு கொடுப்பார்கள் என்று சொல்லி அந்த நாளிலே கேட்டு நேர்மையான அரசியல்வாதிகள் அண்ணன் உட்பட அனைத்து திருப்பெரும்பூர் வாக்காளர் பெருமக்களுக்கு முதற்கண் என் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு பேராயராக என் கருத்தை இங்கு நான் பதிவு செய்ய வந்திருக்கிறேன். அநேக அரசியல் கட்சிகள் ஆரம்பித்து நாங்கள் பல தலைவர்களோடு களத்திலே நின்ற காலத்திலே ஒரு கட்சியிலே போய் ஒரு முறை சீட்டு கேட்பதற்காக போனோம். அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு சீட்டு கொடுக்க முடியாது, ஏனென்றால் நாங்கள் பின்னால் சொல்லுகிறோம் என்று சொன்னார்கள். என்ன பிரச்சனை என்று பார்த்தேன். என்னவென்று சொன்னால், இன்று வாக்காளர் பெருமக்களிடத்திலே நான் சொல்ல போகிற ஒரே ஒரு காரியத்தை நீங்கள் கூர்ந்து கவனியுங்கள். ஏன் தரவில்லை என்று சொன்னால், நீதி நேர்மை எங்களுடைய அந்த பயோடேட்டாவை எல்லாம் படித்துவிட்டு, என்னையா இவர் ஒரு இடத்துல கூட திருடல, இவர் மேல ஒரு கேஸும் இல்ல, இவர் யாருக்கும் காசு வாங்கல, இவ்வளவு நேர்மையானவருக்கு நம்ம கட்சியில சீட்டு கிடையாதுன்னு சொல்லிட்டான். அப்ப அரசியல் என்றால் ஒரு திருட்டு கூட்டம், ஒரு திருடன் லஞ்சம் வாங்க வேண்டும், மணல் கொள்ளை அடிக்க வேண்டும், ஊரை அடித்து உலையில் போடுகிறவனுக்கு தான் சீட்டு கொடுப்பார்கள் என்று சொல்லி அந்த நாளிலே கேட்டு நேர்மையான அரசியல்வாதிகள், உண்மை உள்ளவர்கள், இந்த தேசத்தை தூய்மைப்படுத்த வேண்டும், இந்த தேசத்தில் இருக்கிற அழுக்குகளை துவைத்து வெளுத்து இந்த தேசத்தை ஒரு நல்ல நாடாக மாற்ற வேண்டும் என்றால், ஒரு பரிசுத்தம் உள்ள தேசத்தின் மேல் அக்கறை உள்ள ஒரு நல்ல தலைவன் வேண்டும் என்றால், அந்த நல்ல தலைவன் யார் என்று தேடி கடைசியிலே கண்டுபிடித்ததுதான் அருமை அண்ணன் செந்தமிழர் சீமான் என்ற ஒரு மனிதன் தான் இந்த தேசத்திலே வந்தால் அழுக்கான இந்த Tamil Nadu டை அடித்து துவைத்து ஒரு நல்ல ஒரு வெளுத்து போட்டு வெண்மையாக மாற்ற முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்ததால் தான் கிறிஸ்துவர்கள் இன்று ஒரு பெரிய மனமாற்றத்துக்கு வந்திருக்கிறோம், பரிசுத்தத்தை விரும்புகிறோம். நீங்க ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் பாருங்க. எங்களுடைய அருமை நன்- அ- அருமை சகோதரன் ஸ்ரீபெரும்புதூர் வாக்காளர் இந்த ஒ- தேர்தலில் நிற்கிற சகோதரனுடைய பயோடாட்டா எடுத்து பாருங்க, எதிராளியில எடுத்து பாருங்க, பத்து கேஸுக்கு கீழே இருந்தா அவனுக்கு சீட்டே கிடையாது எந்த கட்சியிலும்.
நீ கொலை செய்திருக்கணும், கொள்ளை அடிச்சிருக்கணும், திருடணும். எந்த ஒரு கிளீன் நோட் என்று சொல்வார்கள், எந்த ஒரு எந்த ஒரு பின்புலமே, எந்த ஒரு ஒரு தவறான செயலில் ஈடுபடாத அத்தனை வேட்பாளர்கள், நாற்பது வேட்பாளர் இருக்கிறார் என்றால் நாற்பது பரிசுத்தவான்களை நிறுத்தின ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி என்பதனால் தான் கிறிஸ்துவர்களாக நாங்கள் அவர் பின்னாலே நிற்கிறோம். எவனா ஒருத்தர் சொல்ல முடியுமா தைரியமா? அண்ணன் திருடன் என்று பேசிவிட்டார் என்று எல்லாரும் வந்து அப்படியே வருத்தப்பட்டு அழுது கொண்டு இருக்கிறான். இன்னைக்கு திருடனை திருடன் தான் சொல்லணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இவர்களுக்கு நான் கிறிஸ்துவனா என்று ஒரே ஒரு சொல்லுகிறேன், பிஜேபி வந்துவிடும், பிஜேபிக்கு பி டீம் என்று சொன்னார்கள். இன்று திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் சண்டை, யார் எனக்கு பிஜேபிக்கு பி டீம், திமுகவா அண்ணா திமுகவா என்று சொல்லி இவங்களே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நல்ல வேளை நாம் தமிழரை விட்டு விட்டார்கள். எங்களுக்கு அது ஒரு பெரிய வெற்றி இந்த தேர்தல்ல. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்துச்சு, யார் போய் அவனுக்கு கூஜா தூக்குவது என்று சொல்லி. ஏனென்றால் இந்த நாட்டில் நடக்கிற அத்தனை அநியாயங்களுக்கும் அத்தனை அக்கிரமங்களுக்கும் இந்த ரெண்டு திருட்டு திராவிட கட்சிகளும், இதற்கு ரெண்டு திருட்டு திராவிட கட்சிகளுக்கு சூவை துடைத்து நாக்கை வடித்து அவர்களுக்கு உள்ள எல்லா காரியங்களுக்கும் துணை நின்ற பிஜேபிக்கும் காங்கிரஸ் என்ற இரண்டு பெரிய கட்சிகளுக்கு துணையாய் போன திமுக அண்ணா திமுக கட்சியை இந்த Tamil Nadu டிலிருந்து ஒழிக்க வேண்டும் என்றால் செந்தமிழ் சீமானுடைய இந்த மைக் சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிப்பீர்கள் என்று சொன்னால் இந்த சின்னம் தான் இவர்களை இந்திய தேசத்தை விட்டு Tamil Nadu டை விட்டு துரத்தப் போகிற ஒரே சின்னம் என்று சொல்லி நாங்கள் எல்லாம் ஆலயங்களிலே பிரசங்கிக்கும் போது நல்லதை பேச வேண்டும், நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு காரியத்தை நான் வெளியிட்டேன். ஒரு சின்ன ஒரு நோட்டு தான். ஒரு வீட்டிலே ஒரு எலி தேங்காயை திருடு திருடி விட்டது என்று சொன்னால் அந்த எலியை விஷம் வைத்துக் கொள்ள தெரிகிற வீட்டிலே இருக்கிற மூளை உள்ள நாம் இந்த தேசத்தையே திருடுகிறானே, இந்த தேசத்தில் உங்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறானே, நம்முடைய நாட்டையே திருட்டு நாடாக மாற்றினானே, இவனை எல்லாம் என்ன செய்வது என்று சொன்னால் இவனை கொல்ல வேண்டுமான்னு ஒருத்தர் கேட்டாரு. எலியை கொல்லுவதை போல் இவனை கொல்லணுமா? வேண்டாம் வேண்டாம். பதிவு அந்த வருகிற பத்தொன்பதாம் தேதி அந்த மைக் சின்னத்திலே ஒரே ஒரு வாக்கு நீங்கள் செலுத்துவீர்கள் என்று சொன்னால் இத்தனை அத்தனை எலிகளும் செத்த எலிகளாக மாறி போய்விடும். இந்த தேசம் ஒரு பரிசுத்தம் உள்ள ஒரு ஜீவன் உள்ள ஒரு நல்ல நாடாக மாற வேண்டும் என்றால் செந்தமிழ் சீமான் அவர் கரங்களை பலப்படுத்துங்கள் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின்.